இப்ப இங்க வேத வசனம் யோவேலினால் சொல்லப்பட்ட காரியங்கள் நிறைவேறுகிறது. என்ன சொல்லப்பட்ட காரியங்கள்? மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்துல யாவர் மேலும் கர்த்தர் மாம்சமான யாவர் மேலும் தன்னுடைய ஆவி என்ன செய்யல, ஊற்றல. அல்லேலூயா. ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் சொல்றாரு, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று யோவேல் தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படியாக தான் அப்போஸ்தலர்களுடைய புஸ்தகத்துல மேல் மாடியில 120 பேருக்கு மத்தியில அது நடந்தது. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஸ்பெசிபிக்கா சில நபர்களை யார் ஆண்டவர் முன் குறிச்சிருக்கிறாரோ முன் குறிச்சிருக்கிறவர்கள் மேலதான் ஸ்தோத்திர ஆவியானவர் இறங்குவார். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல அப்படி அல்ல. புதிய ஏற்பாட்டு காலத்துல இப்ப அது இந்த காலத்துல பாத்தீங்கன்னா நாகரிகம்லாம் பெருத்து போச்சு. ஆமா, அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படுகிற காலங்கள்லாம் ஒண்ணு இல்லாம போச்சு. எவ்வளவுதான் சொல்லியும் கேட்கல, கேட்க மாட்டோம். ஏன்னா இது புதிய ஏற்பாட்டு காலம். சொல்றேன், நம்ம ஆசீர்வாதத்தை நாம இழக்கிறோம் தெரியுமா முதல்ல உங்களுக்கு. அப்ப இங்க வேத வசனம் தெளிவா சொல்லுது, உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அப்ப உங்க பிள்ளைகள் மேல என்ன இருக்கணும்? கர்த்தருடைய ஆவி இருக்கணும். இல்லைன்னா உன் பிள்ளை வேசி பிள்ளையா போயிரும், பாவப்பட்ட பிள்ளையா போயிரும். சர்ச்சுக்கு நீங்க வருவீங்க, உங்க பிள்ளைய கூட்டிட்டு வர மாட்டீங்க. அப்ப உங்க பிள்ளை தப்பா போயிரும். கடைசியில தேவனுடைய நாமம் உங்களால தூஷிக்கப்படும். அப்ப நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கணும்னா கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்களா இருக்கணும். இந்த நாள்ல அப்படி இருந்தாதான் அந்த பிள்ளைங்க, என் பிள்ளை டாப்ல வரணும், நல்லா படிக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், கடைசியில ஒழுக்கத்துல ஒண்ணு இல்லாம போகணும். அப்படியா? ஒழுக்கத்தை பத்தி கவலையே இல்லை இந்த நாள்ல. ஆமா, அவங்கெல்லாம் மாடர்ன் ட்ரெண்ட். இன்னைக்கெல்லாம் சொல்றது ட்ரெண்டா, என்னத்தான் அங்க ட்ரெண்ட் இருக்குதுன்னு தெரியல. அப்ப உன் பிள்ளைகளுக்கு என்ன வேணும், உன் குமாரனுக்கு என்ன வேணும், உன் குமாரத்துக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் வேணும். இது யோவேலினால் உரைக்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம்.